சொல்லுமா.
ஒரு மனிதனை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு வந்து ஆசிரியரோட பங்கு வந்து மிக மிக முக்கியமானது அப்படின்னு நம்ம நிறைய தடவை நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஆசிரியர்களே வந்து சில தவறான விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த சமுதாயம் எப்படி சீர்படும்?
இது ஆசிரியர்கள் மட்டும் குறை சொல்ல முடியாதும்மா, பெற்றோர்களையும் குறை சொல்லணும்.
ம் ம்
ஒரு நம்ம பிள்ளைங்க, நம்ம என்ன நினைக்கிறோம், ஆஹா என் பிள்ளைங்க ஒரு தவறும் செய்யாதுங்க அப்படின்ற குருட்டு நம்பிக்கையை நம்ம உண்டாக்கிக்கிறோம்.
ம் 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 ம்
அது இருக்கக்கூடாது.
ம்
எல்லா பிள்ளைகளும் உலகத்தில் ஒன்று தான். எல்லா பிள்ளைகளுக்கும் ஆசைகள் வரும். ஆசைகள் வரும்போது அது கெடும்.
ம்
அப்போது பெற்றோர்கள் என்ன பண்ணணும்னா அதை கண்காணிக்கணும். எங்கே போகுது, எத்தனை மணிக்கு போகுது, எத்தனை மணிக்கு வருது அப்படின்னு கண்காணிக்கணும்.
ம்
அவன்தான் பெற்றோர்கள்.
சரி.
இல்லைங்க என் பசங்கள்லாம் அப்படி இல்லைங்க, என்னத்துக்கு ஒன்றா போவாங்க, ஜாலியாக வருவாங்க அப்படின்னு விட்டீங்கன்னா அப்புறம் அது ஜாலியாக போகும்போது நீ ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
இது ஆசிரியருங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க.
ம்
இது கேப்பார் மேப்பார் இல்லாத வருது, நேரங்காலம் இல்லாத வருது, இதை பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை அப்படின்ற முடிவுக்கு அவன் போகிறான்.
ம் ம்
அவனும் தவறு. இந்த மாணவர்களும் யோசிக்கணும், நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம்? படிக்க வந்திருக்கிறோம்.
ம்
நம்ம படிச்சுட்டு நம்ம ஒரு தொழிலை தேடணும். நம்ம படிச்சுட்டு நம்ம தாய் தப்பன் பேச்சை கேட்டு ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம் ம்
நம்ம குடும்பத்தை நம்ம நடத்தணும் அப்படின்ற எண்ணம் அதுங்களுக்கும் வரணும்.
ம் ம்
அப்போது அதுங்களும் நல்லா இருப்பான், ஆசிரியரும் நல்லா இருப்பான்.
ம்
அதே மாதிரி நம்ம பிள்ளைங்க எத்தனை மணிக்கு போகுது, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருது, எத்தனை மணிக்கு வரணும் அப்படின்னு தாய் தப்பனும் ஒரு கண்டிப்பு இருக்கணும்.
ம்
அந்த கண்டிப்பு இல்லாத சுதந்திரன்ற முறையில் அந்த குழந்தைங்களை விட்டீங்கன்னா அது சுதந்திரமாக செய்யும்போது பாதிப்பு உங்களுக்கு தான். அதனால் இது எல்லார் மேலேயுமே தவறு இருக்குதுமா. ஒரு சாரார் மேலே தவறு சொல்ல முடியாது, பசங்க மேலே மட்டும் குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆசிரியர்கள் மேலே மட்டும் குறை சொல்ல முடியாது, தாய் தப்பு மேலே மட்டும் குறை, எல்லார்கிட்டும் தவறுகள் இருக்குது.
ம் ம்
அது சீர்திருத்துறது கொஞ்சம் கடினம். அதனால் சமூகம் அப்படி தான் இருக்கும்.
ம். ஐயா, இந்த காலகட்டத்தில் வந்து இளைஞர்கள் வந்து நம்ம நம்ம பழமையான உணவு முறை கடைபிடிக்கிறது இல்லை. இப்போ எதை வேணா சாப்பிட்றாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ உங்களை கேட்டால் நீங்கள் எந்த மாதிரியான உணவு முறை வந்து மக்களுக்கு வந்து நல்ல உடல் நலமும் மனநலமும் தரும்னு நீங்கள் சொல்வீங்க ஐயா?
சாத்வீகமான உணவு வழக்கங்கள் இருந்ததுன்னா உன்னுடைய வாழ்க்கை சாத்வீகமாக இருக்கும், உன் உடல்நிலை நல்லா இருக்கும்.
ம். ம்.
இப்போ ஒரு ஆடு இருக்குது, அதுக்கு ஏதோ ஒரு நோய் வந்துக்குது அந்த ஆட்டுக்கு.
ம். ம். ம்.
அந்த ஆடு விற்கிறவன் என்ன பண்ணுறான், இது இருந்தால் செத்து போயிடும், அப்புறம் துட்டாவாது இது.
ம். ஆமா.
அப்போ இப்போ அறுத்து விற்றாதான் இது துட்டாகும். அந்த நோயோடு அதை அறுத்துட்டான்.
ஓ!
நீ என்ன பண்ண, போய் 3 கிலோ வாங்கிட்டு வந்து ஆக்கி நல்லா குழந்தைங்களுக்கு நம்மளும் சாப்பிட்லான்னு போட்டுக்கினேன். அப்போ அதில் இருந்த நோய் உனக்கு வரும் இல்லையா?
நிச்சயமா.
தானே பறவை காய்ச்சல் வந்தது, குருவி காய்ச்சல் வந்தது, எறா காய்ச்சல் வந்ததுன்றது இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா.
அதே மாதிரி கோழிகள் இருக்குது, அதுக்கு பல வியாதிகள் வருது. அப்போ அதை சாப்பிடும்போது அந்த வியாதிகள் உனக்கு தான் வரும். அது ரத்தத்தில் அந்த எதை நீ சாப்பிட்டியோ அதுதான் ரத்தமாக மாறுது.
ம்.
அந்த ரத்தத்துக்கு ஏற்ற மாதிரி தான் விந்து வருது, விந்துக்கு ஏற்ற மாதிரி தான் குணம் வருது.
ம்.
அப்போது எந்த உணவை நீ சாப்பிட்றியோ அந்த உணவுல இருந்து தான் உன் சக்தியே பிறக்குது.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி குணாதிசயங்கள் தான் இருக்கும். சாத்வீகமான உணவுகள், கறி, இந்த காய்கறி, கீரை வகைகள், தயிர், மோர், இதையெல்லாம் நீ சாப்பிட்டு பழகும்போது, ரசம், சாம்பார் இந்த மாதிரி சாப்பிடும்போது உனக்கு சாத்வீகமாக மூர்க்க குணங்கள் வராது, சாத்வீகமான குணங்கள் வரும்.
ம். ம். ம்.
அப்போ உன் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், உனக்கு நோய் நொடி அதிகமாக தாக்காது.
ம்.
ஆனால் நீ வாய் ருசிக்கோசம் கண்டது ஆய துண்ணு போட்டு போய் ஹோட்டலில் எது எது விற்கிறானோ அதெல்லாம் வாங்கி துண்ணு போட்டு, ரோட்டில் எது எது இட்லி வச்சுக்கின்னு விற்கிறானோ அதெல்லாம் வாங்கி துண்ணு போட்டு வந்து எனக்கு வயிறு நோவுது, உடம்பு சரியில்லை, குடல் கெட்டு போச்சுன்னா கெடதான் செய்யும்.
ம்.
இதுக்கு யார் காரணம்? நீயே தானே உன்னுடைய தீமைக்கு காரணம்.
ம்.
பின்ன அதுக்கு யார் என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் மாற்ற முடியாது.
ஐயா, இப்போ வந்து தாம்பத்தியத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து அதுல முக்கியமான பிரச்சனை வந்து விந்து உற்பத்தி வந்து சரியா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. விந்து உற்பத்தியில வந்து குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை போக்குறதுக்கு வந்து ஏதாவது பயிற்சிகள் இருக்கா, இல்ல உணவு முறைகள் இருக்கா?
பயிற்சிகள்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. அதுக்கு உணவு முறைகளும் வைத்தியம், நாட்டு வைத்தியங்கள் பண்ணால் அதுக்கு சீர் பண்ணிக்கலாம். அது கல்யாணம் ஆகி 8 வருஷம் கணவன் மனைவி தொடர்பே கிடையாது.
ம்.
அப்புறமா எங்கேயோ வேலூரில் எங்கேயோ போய் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு பிறகு தான் ஸ்டெடி ஆகி இத்தனை நல்லா படிச்சிருக்கிறான்.
ம். ம்.
இது மாதிரி அது மருந்து மாத்திரைகளில் குணப்படுத்திக்கணுமே தவிர நீ இந்த கலையிலெல்லாம் அதை குணப்படுத்த முடியாது.
ம். சரி.
அதுக்கெல்லாம் இது வைத்தியசாலை கிடையாது, இது ஆன்மீக சாலை.
ம். ம். இல்லை, நான் சுவாமி கிட்ட ஒரு பர்சனலான கொஸ்டின் கேட்டேன். இந்த சிகை அலங்காரத்துக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தேன்.
சரி, கேளு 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 கேளு.
அதுக்கு சுவாமி ஒரு அழகான ஒரு நகைச்சுவையான விளக்கம் கொடுத்துட்டார். சொல்லுங்க சுவாமி.
இப்போ எல்லாரும் இங்கே இருக்கிறவங்களெல்லாம் கிராப் வெட்டிங்கிறாங்க. சில பேர் வழுக்கு தலையாக இருக்கிறாரு, ஒரு மாதிரி ஆள் முக்கால் கிரவுண்டு வாங்கிட்டு இருக்கிறாரு.
ஆ. ஆ.
இப்போ நான் முடி வெட்டிட்டேன்னு வச்சுக்கோ, இதில் யார் குரு யார் சிஷ்யன்னு தெரியாது போயிடும்.
ஆ.
அந்த குரு சிஷ்யன் தெரியறதுக்காக இந்த தாடியும் கொண்டையும் வச்சுன்னுக்கிறேன். ஆனால் இந்த தாடிக்கோ கொண்டைக்கோ கடவுளுக்கோ எந்த சம்பந்தம் கிடையாது.
சம்மந்தம் இல்லை.
கடவுள் வந்து நல்ல பரிசுத்த மனசை கேட்குறாரு, அதை கொடுக்க மாட்டான் மனுஷன்.
சரி.
வந்து ஒழுக்கம் முறை என்ன தெரியாது, எப்போ வேணாலும் சாப்பிடலாம், எப்போ வேணாலும் தூங்கலாம், என்ன வேணாலும் செய்யலான்ற வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வழிகாட்டியாகவும் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலை இவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும் சுவாமி?
கெட்டு போவோம், கெட்டு போவோமா? ஏன்னா முன்னெல்லாம் தாய் தகப்பன் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்கள 5 மணிக்கு எழுப்பிடுவாங்க. எழுப்பிட்டு படி, இல்லை எழுப்பிட்டு கூடவே 6 மணிக்கெல்லாம் கோவிலுக்கிட்ட போயிட்டு வருவாங்க. அப்போது அதுங்களுக்கு ஒழுக்கம் வந்தது.
ஆமாம் சுவாமி.
இப்போ குழந்தை தூங்குது, எழுப்பாத, தொந்தரவு கொடுக்காத, 9 மணி வரைக்கும் தூங்கட்டேன்னா கெட்டு போகுது. 9 மணிக்கு 6 மணிக்கு சாப்பிட வேண்டிய குழந்தை, 7 மணிக்கு சாப்பிட வேண்டிய குழந்தைய 9 மணி வரைக்கும் தூங்க வச்சுட்டு நீ 10 மணிக்கு அதுக்கு ஊட்டுற, அப்புறமா 3 மணிக்கு சாப்பிடுது. இது வளப்பா? இதுக்கு பேரு
இந்த
ஒழுக்க கேடுன்னு நான். குழந்தைங்கள அந்த நேரத்துக்கு ஊட்டணும், கொம்பத்தை அடிச்சாவது ஊட்டிட்டணும், கண்ட நேரத்துக்கு ஊட்டக்கூடாது. இந்த கண்ட நேரத்துக்கு ஊட்டுறதுனுடைய விளைவு இன்னைக்கு சரியா இருக்கும் உனக்கு, நாளைக்கு அது வளர்ந்த உடனே அது இஷ்டத்துக்கு போகும்போது உன்னால் தடுக்க முடியாத போயிடுவேன்.
இந்த இருக்க காலகட்டத்தில் வந்து 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க, மல்டிபிள் நிறைய வேலை,
அதுதான், அதனால தான் குழந்தைங்க இப்போ கேட்டியே 10 பேரோட வாழ்ந்தாங்கன்னு, இன்னைக்கு ஏன் வாழலைன்னு உன் பிள்ளைங்களே ஒன்றும் தெரியாது யாருன்னு. ஏன்னா நீ காலையில் 7 மணிக்கு அது 9 மணி வரைக்கும் தூங்கும், நீ 7 மணிக்கு ஆஃபீஸ் கிளம்பிடுவ, திருப்பி 7 மணிக்கு வருவ, அது 6 மணிக்கு தூங்கி இருக்கும். அப்பா அம்மாவே தெரியாது ஞாயிற்றுக்கிழமை தவிர. அப்புறம் பாசம் எங்கேருந்து கிடைக்கும்? வாய்ப்பே கிடையாது. காரணம், தாயும் தகப்பனும் பண வெறியில இறங்கிட்டாங்க. பண வெறியில இறங்கின பிறகு பணத்தோட நீ நிக்கணும், பாசத்துக்கு ஆசைப்படக்கூடாது. பாசத்துக்கு ஆசைப்பட்டுட்டீங்கன்னா உன் மனம் முழுக்க துன்பம் தான் வரும். எனக்கு என் பிள்ளைங்க ஒரு ஆள் சம்பாதிக்கிறது போதையா, நான் வாழ்ந்துக்கிறேன் என் பிள்ளைங்களை வச்சு நல்லா அப்படின்ற எண்ணம் யாருக்கு இருக்குதோ அங்கே பாசம் இருக்கும். இல்லை என் பிள்ளைங்களை நல்லா பெரிய கோட்டீஸ்வரன் ஆக்கணும்னு நீ பணமே கதின்னு வாழ்ந்தீங்கன்னா உனக்கும் பாசம் இருக்காது, அது கெட்டு போகிறதுக்கு வழிவகை ஆகிடும். இன்னைக்கு சமூகம் அதுதான் செய்துங்குது.
நல்ல பசங்க நல்ல திறமை இருந்தாலும் பணம் இல்லாததுனால தன் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாதுன்னுக்காகவும் உழைக்கிறாங்கல்ல சுவாமி.
இல்லை, திறமை இருக்கிறவன் எப்படி இருந்தாலும் அவன் திறமையை பயன்படுத்தி வாழ்வான். ஆனால் இவன் கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுவான் படிக்க வச்சு தண்ணி அடிக்க விட்டுன்னுக்கிறான் காலேஜில். காலேஜ் பசங்களுடைய நிலைமையை பார்த்தியா கத்தி எடுத்துக்குன்னு தெரியுதுங்க. சொல்லு, இவன் வட்டிக்கு வாங்கி கஷ்டப்பட்டு சேர்த்து ஒழிச்சு ஏற்றுன்னு வந்து கொடுத்தா அது கத்தி எடுத்துன்னு காலேஜில் சுற்றிங்குது, உட்டுக்கட்டை எடுத்துன்னு சுற்றுது, பைப்பு எடுத்துன்னு சுற்றுது. இதான் நான் காலேஜில் அது வளர்ந்து வாழ்க்கை என்னுடைய வளர்ச்சி அது இல்லை. காரணம் என்ன, குடும்பத்தில் முதல்ல ஒழுக்கமாக வளர்க்கல அதை, அதனால் அது வெளியே போனோன்னே ஒழுக்கம் தவறி வாழுது. பிள்ளைங்களுக்கு முதல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கணும். தாய் தப்பன் பணம் இருக்குது, பணம் இல்லை. அப்புறம் அந்த ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கலன்னா அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும். நாளைக்கு இன்னைக்கு நீ சந்தோஷப்படுறது நீ தான், நாளைக்கு வருத்தப்பட போகிறது நீ தான். அதை மனசில் வச்சு வாழ்க்கையை நடத்தணும். பணமே வாழ்க்கையாயிடும். பணம் அவசியம் உலகத்தில், பணம் இல்லாத வாழவே முடியாது. ஆனால் பணமே வாழ்க்கையானா வாழ்க்கையே பாழ போயிடும் இல்லையா? அதனால் வாழ்க்கையை சிந்திச்சு வாழணும். வாழ்க்கையை பிள்ளைங்களுக்கு அறிவை வளர்க்கணுமே தவிர ஆசையை வளர்க்கக்கூடாது. பிள்ளைங்க கிட்ட ஆசையை வளர்த்து விட்டுட்டீங்கன்னா அது அறிவுக்கே வேலை இல்லாமல் போயிடும். இன்றைக்கி சமூகத்தில் அதான் நான் பிள்ளைங்க மேலே மட்டும் குறை சொல்லி புரியலை, இதை பெற்றவங்களே பண்ணிங்கிறாங்க இதை. அதனால் அவங்கவுங்க சீர்திருந்து வாழணும். நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அறிவுபூர்வமாக இருக்கணும். கோவிலுக்கு போனால் கூட என் பிள்ளைக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும், என் பிள்ளைக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணும், என் பிள்ளை கோடி சொன்னாக்க இதை தான் வேண்டுறான் இல்லையா? எவ்வளோ கிடைச்சா உனக்கு என்ன லாபம்? ஒரு பிள்ளைக்கு ஒரு பெண்ணு பார்க்கணும். அவன் பார்க்கும்போது அவனுடைய தாய் தகப்பனுடைய நினைவு என்னவா இருக்கணும்? என் மகனுக்கு நல்ல மனைவியாக இருக்கணும், எனக்கு நல்ல மருமவளாக இருக்கணும், நல்ல குணம் உள்ளவளாக இருக்கணும், நல்ல ஒழுக்கம் உள்ளவளாக, இதை தான் பார்க்கணும். நம்ம ஜனங்க அதை பார்க்கறது இல்லை. என் பிள்ளைக்கு என்ன போடுவேன்? ஒரு 150 சவரம் போடும், ஒரு கார் வாங்கி கொடு, ஒரு வீடு வாங்கி கொடு அப்படின்னு உடனே எல்லாம் வாங்கி கொடுத்த மாப்பிள்ளை வீட்டுக்காரர் சொல்லிடுறாங்க, மாப்பிள்ளை எல்லாம் நான் தான் வாங்கி கொடுத்துக்கிறேன், நாளையிலேருந்து உங்கள் அம்மா அப்பா இந்த வீட்டு வாசப்படியே ஏறக்கூடாது. சரி நீட்டு அவனும் தெத்தி விட்றான். நீ அவ்வளோ பேசி வாங்கி கொடுத்தியே, உனக்கு என்ன ஒரு குண்டுமணி லாபமா? இதுக்கு யார் காரணம்? பெற்றவங்க தானே காரணம். எந்த புள்ளியாவது போய் ஒரு கல்யாண வீட்டில் உட்காந்து ஏமா எனக்கு 100 சவரம் போட்டால் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிக்கிறேன்னா? பெண் கொடுமை பெண் கொடுமைன்னு சொல்கிறானே, இதை கேட்டது யார்? பெண் தானே. எந்த ஆணாவது எங்கேயாவது கேட்டுக்கிறானா? பெண்ணே பெண்ணுக்கு எதிரி. அதை புரிஞ்சிக்கவே இல்லை இன்னும் மக்கள்.
இதை அடக்காத ஆண்கள் சரியா சுவாமி? அப்போ இதை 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 கேள்வி கேட்காம இதை சமாளிக்காத ஆண்கள் இது சரியா?
ஏம்மா சமாளிக்கிற ஆண்கள் 1000த்துல 10 பேர் கூட தேர மாட்டோமா. மீதி பேர்ல மனைவிக்கு அடிமையாகிற ஆண்கள் தான் இருக்கிறான். மனைவி சொன்னா அது தெய்வம் சொன்ன மாதிரி நினச்சிக்கும் போது அவன் எங்கேருந்து அடக்கிறது? அவன் தான் இங்கேருந்தே சொல்லி கொடுத்து நீ எதுவுமே பேசக்கூடாது, எல்லாம் நான் பேசிக்கிறேன்னு போகிறான், பொண்ணு விட்டுக்கிட்டும் போகிறான். அப்புறம் இவன் எங்கேருந்து வாய் பொண்ணு கம்மன் போட்டுன்னு தொண்ணு உட்காந்துக்கிறான். அவன் பேசிட்டு வம்ப வளர்த்து கட்சியில் நடு ரோட்டுக்கு வந்துடுறாங்க ரெண்டு பேருமே. நல்ல வாழ்க்கை அமையணும், என் புள்ள நல்ல அறிவாளியாக்கணும், நல்ல திறமசாலியாக இருக்கணும், நல்ல உழைப்பாளியாக்கணும். அதை வேண்டு கடவுள்கிட்ட. அதுதான் அவனை கடைசி வரைக்கும் காப்பாற்றும். எத்தனை கோடி வாங்கி கொடுத்தீங்கனாலும் அது 10 மாசத்துல கூட ஒன்றும் இல்லாத போயிடும். அறிவு இருந்ததுன்னா அந்த அறிவுக்கு எப்பவுமே அழிவு கிடையாது. ஆனால் ஆஸ்திக்கு அழிவு அப்பவே வந்துடும். அதனால அறிவை வளர்க்கறதுக்கு வழி சொல்லி கொடுங்க குழந்தைங்களுக்கு.